வரலாறு அலெக்சாண்டரை சொல்லுகிறது, வரலாறு செங்கிஸ்கானை சொல்லுகிறது, வரலாறு பேரரசன் அசோகன் என்று சொல்லுகிறது. அதுவும் ஒரு வரலாறு. ஆனால் உண்மையான வரலாறு என்பது இரண்டு மாவீரர்களை பற்றி பேசுகிறது. ஒன்று அருள்மொழிவர்மன், இன்னொருவன் அரசேந்திரன். இவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகத்தினுடைய ஹீரோக்கள். மன்னர்கள் நாடு பிடிக்க செல்லவில்லை, இரத்த வெறியிற்காக போருக்கு செல்லவில்லை. இந்த போர் நடந்தது என்பது வணிகத்தை பாதுகாக்கவும் தென்கிழக்கு ஆசியாவில் அமைதியாக நடந்த வணிகத்தை பாதுகாப்பதற்காக நடந்த ஒரு போர் என்பதை போர், இரண்டாவது உலக போர். இந்த போரை பற்றியெல்லாம் சிலாகிக்கதை விட அதிகமாக சிலாகிக்கப்பட வேண்டிய போர் என்று சொன்னால் அது கடாரப்போர் தான். ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் அந்தமான்ல வந்து ஆயுதங்களை கொண்டு போய் இறக்கி வைத்து அதை மீண்டும் கடாரத்திற்கு எடுத்து சென்றார்கள். இந்த சீனாவுடைய போதி தர்மர் போயிட்டு த்ரீ எம் சொல்லுவாங்க, மெடிசின், மெடிடேஷன், மார்ஷியல் ஆர்ட்ஸ். இந்த மூணு மார்ஷியல். இன்னைக்கு மெக்காவை நோக்கித்தான் இஸ்லாமியர்கள் கும்பிடுவாங்க. இந்த கொரியா, ஜப்பான், சீனா இந்த மூன்று நாட்டை சேர்ந்த பௌத்தர்கள் நம்முடைய பொதிகை மலை இருக்கின்ற திசையைத்தான் வந்து வணங்குவார்கள், தொழுவார்கள்.
உலக தமிழ் சொந்தங்களே, இன்றைய காணொலி வந்து கம்போடியா நாட்டில் அங்கோர் தமிழ்ச்சங்கம் சார்பில் நடைபெற்ற கடாரங்கொண்டான் நிறைவு விழா மாநாடினுடைய வீடியோ தொகுப்பு தாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக தமிழர் வரலாற்று ஆய்வாளர் பொறியாளர் சதாசிவம் ஐயா அவர்கள் உரையாற்றியதன் வீடியோ தொகுப்பு தாங்க இப்போ பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல.
இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியாக இந்த மாநாட்டினுடைய சிறப்பு மைய கருத்தை வெளிப்படுத்துவதற்காக பொறியாளர் சதாசிவம் அவர்களை நாம் அன்போடு அழைக்கிறோம். மேனேஜிங் ட்ரஸ்டி யாம் தமிழ் அமைப்பினுடைய ஃபவுண்டேஷனுடைய பொறுப்பாளர் நிறுவனருமாகிய டாக்டர் பொறியாளர் சதாசிவம் அவர்களை அன்போடு.
வணக்கம், வணக்கம். இந்த பூ உலகின் மாபெரும் பேரரசன் யாருன்னு சொல்ல முடியுமா நீங்க? இந்த பூ உலகின் மாபெரும் பேரரசன் யார்? ராஜேந்திர சோழன். வரலாறு அலெக்சாண்டரை சொல்லுகிறது, வரலாறு செங்கிஸ்கானை சொல்லுகிறது, வரலாறு பேரரசன் அசோகன் என்று சொல்லுகிறது. அதுவும் ஒரு வரலாறு. ஆனால் உண்மையான வரலாறு என்பது இரண்டு மாவீரர்களை பற்றி பேசுகிறது. ஒன்று அருள்மொழிவர்மன், இன்னொருவன் அரசேந்திரன். இவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகத்தினுடைய ஹீரோக்கள். இப்ப இந்த நூற்றாண்டுலையும் தமிழ் சமூகத்துல ஹீரோக்கள் இருக்காங்க இல்லையா? அவங்கள பத்தி ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் என்னுடைய கடமை இந்த நூற்றாண்டினுடைய மாபெரும் ஹீரோக்கள் இரண்டு பேர், ஒன்னு சீனிவாசன், இன்னொன்னு ஞானசேகரன். அவங்க ரெண்டு பேரையும் தயவு செய்து மேடையில வந்து நிக்கணும்னு கேட்டுக்கிறேன். சீனிவாசன், ராஜேந்திர, ஞானசேகரன், வாங்க முன்னாடி போங்க.
நல்ல ஒரு சிறந்த கரவொலியை கொடுங்க. இருபத்தி ஓராம் நூற்றாண்டினுடைய ஹீரோக்கள் இவங்க ரெண்டு பேரும் தமிழ் சமூகத்துல. நம்மளாலெல்லாம் வந்து ஒரு ஒரு வாரம் வந்து ஒரு நா- இடத்த விட்டு வந்து ஒரு மாநாட்டில் கலந்துக்கிறதுக்கே நமக்கு எவ்வளோ சிரமம், எவ்வளோ பிளான் போடுறோம். சைக்கிளில் மூன்றரை வருஷம் உலகத்தை சுற்றி இருக்காங்க. வீடு வாசல் இதெல்லாம் தெரியாது அவங்களுக்கு. கிடைத்த உணவு, கிடைத்த இடம், மூன்றரை வருஷம் முதல் பயணம். அதே மாதிரி ஏழு முறை பல வாகனங்களில் போயிருக்காங்க. தங்களுடைய வாழ்நாளில் முப்பது ஆண்டுகள் இந்த பூ உலகை சுற்றி வந்திருக்கின்ற இந்த இரண்டு ஹீ- ஹீரோக்கள். நான் சொன்னது சரிதானா? ரெண்டு பேர் ஹீரோவா இந்த இருபத்தோராம் நூற்றாண்டுல? மிகப்பெரிய கரவொலியுடன் அவர்களை நீங்கள் பாராட்ட வேண்டும். மிகப்பெரிய கரவொலியை கொடுங்கள், மிகப்பெரிய கரவொலியை கொடுங்கள். நன்றி. Distinguished our dignitary, President, Southeast Asian University, Doctor Mean Sothy. ஒரு நல்ல கரவொலி அவருக்கு கொடுக்கலாம். Our chief guest, former health minister and former national president M I C, Doctor Subramaniam. Tamil சமூகம் கொண்டாடுகின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமை சுப்பிரமணியம் அவர்களுக்கு மிகப்பெரிய கரவொலியை நான் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறேன். இந்த நிகழ்வினுடைய தலைவர் சீனிவாசராவ் அவர்களுக்கும், மாநாட்டு மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ் சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஆளுமைகள் அனைவருக்கும், இந்த மாநாட்டினுடைய பிரதிநிதிகளாக வந்து கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இந்த மாநாட்டுடைய மைய கருத்து அப்படின்னு சில விஷயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். We have a great guest from Cambodia. We love our guests from Cambodia. அதனால ரெண்டு மூணு வார்த்தை ஆங்கிலத்தில் பேசிட்டு நம்ம தமிழில் பேசலாம். I am very much proud to be here and narrate the theme of this conference at this juncture. We are present in this holistic country. Cambodia is a holistic country. ஒத்துக்குவீங்க இல்லையா? அதுக்கு ஒரு சிறந்த கரவொலி நீங்க கொடுக்கணும். Cambodia is a holistic country.
And the people of this great country, Cambodia, are our lovable brothers. நம்முடைய சகோதரர்கள் கம்போடிய மக்கள். இதையும் நீங்க ஏத்துக்குவீங்க. மிகப்பெரிய கரவொலி நீங்க கொடுக்கணும். We Tamils love this great country, Cambodia. Sir, I salute to the honorable dignitaries from Cambodia. I salute you, sir. The great people of Cambodia. We Tamils love these great honorable dignitaries from Cambodia. Kadara படையெடுப்பினுடைய வெற்றி ஆயிரமாவது ஆண்டு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மிகச் சுருக்கமாக இந்த வரலாற்றினை சொல்வதென்றால், கடல் கொள் கொள்ளையர்களால் இந்திய பெருங்கடல், அரபிக்கடல், வங்காள விரிகுடா மூன்று பெரிய கடலை ஆளுமை செய்தவர் சோழர்கள், தமிழ் மன்னர்கள். அதில் மிக குறிப்பாக அரசேந்திரன். அவர்கள் காலத்தில் கடல் கொள்ளைகளால் பாதிக்கப்பட்டது. தென்கிழக்கு ஆசியாவினுடைய பல்வேறு துறைமுகங்களில் இருந்த அதிகாரிகள் மிகப்பெரிய அளவில் வணிகத்தினுடைய நல் இணக்கத்தை, அமைதியை கெடுப்பவர்களாக இருந்ததினால் அதை இடைமறித்து அதற்கு ஒரு ஒழுங்கை ஏற்படுத்துவதற்கு, இந்த போர் என்பது இரத்தத்திற்காக அல்ல, நாட்டை பிடிப்பதற்காக அல்ல, வணிகத்திற்கான ஒரு அமைதியான பாதையை ஏற்படுத்துவதற்காக நடந்த ஒரு போர் என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய மன்னர்கள் நாடு பிடிக்க செல்லவில்லை, இரத்த வெறியிற்காக போருக்கு செல்லவில்லை. இந்த போர் நடந்தது என்பது வணிகத்தை பாதுகாக்கவும் தென்கிழக்கு ஆசியாவில் அமைதியாக நடந்த வணிகத்தை பாதுகாப்பதற்காக நடந்த ஒரு போர். நாம் தீவிரமாக க- கவனம் செலுத்தணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? தென்கிழக்கு ஆசிய நாடுகள் அனைவரோடும் தமிழர்கள் நல்ல ஒரு உணவு உறவை பேண ஆசைப்படுகிறோம். அந்த அடிப்படையில் இந்த போரை நாம் அப்படித்தான் பார்க்கணும். This war is for peace. This that war is for peace. அமைதிக்காக நடந்த ஒரு போர் என்பதை மீண்டும் மீண்டும் இந்த சபையில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அந்த போர் வந்து இருபத்தி மூணு போர்ட் துறைமுகங்களை ஒரே நேரத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டது. முதல் உலகப் போர், இரண்டாவது உலகப் போர், இந்த போரை பற்றியெல்லாம் சிலாகிக்கதை விட அதிகமாக சிலாகிக்கப்பட வேண்டிய போர் என்று சொன்னால் அது கடாரப்போர் தான். ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் அந்தமான்ல வந்து ஆயுதங்களை கொண்டு போய் இறக்கி வைத்து அதை மீண்டும் கடாரத்திற்கு எடுத்து சென்றார்கள். இந்த யுக்தியை பேராசிரியர்கள் மிக அழ-, அழ-, அழகாக ஆழமாக விவரிக்க காத்திருக்கிறார்கள். ஆக ஒவ்வொரு தமிழர்களும் பெருமைப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு என்பதில் ஒரு மாற்று கருத்தில்லை. இந்த மாநாடு ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தப் போகிறது. கம்போடிய மக்களுக்கும் நமக்குமான உறவை பலப்படுத்துவதற்கான மாநாடு இந்த மாநாடு. ஆகவே நண்பர்களே, இதனுடைய மைய கருத்து என்பது அமைதிக்காக நடந்த ஒரு போரை பற்றி நாம் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு சிங்கப்பூர்லேருந்து நிறையா டெலிகேட்ஸ்லாம் வந்திருக்கீங்க. உலகத்தினுடைய முன்னேறிய நாடுகளில் சிங்கப்பூர் மிக முக்கியமாக இடம்பெறுகிறது. ஒத்துக்கிறீங்களா? எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா? அந்த வளர்ச்சிக்கு காரணம் தமிழர்கள் என்பதிலும் நீங்க ஏற்றுக்கொள்வீங்க. சிங்கப்பூரினுடைய ஆட்சி மொழி தமிழ் என்று சொல்வதிலும் நாம் எல்லோரும் பெருமைப்படுகிறோம். காரணம், தமிழர்கள் சிங்கப்பூருடைய வளர்ச்சிக்காக தங்களுடைய அறிவையும் உழைப்பையும் செலவிட்டார்கள். இன்றைக்கு சிங்கப்பூர் மிகப்பெரிய வளர்ந்த நாடாக இருக்கிறது. அதற்கு காரணம் தமிழர்கள். அப்படி நீங்க அடுத்து வந்தீங்கன்னா கனடாலேருந்து ராஜரத்னம் வந்திருக்காரு, இன்னொன்று சில நண்பர்களாக வந்திருக்காங்க. ஈழத்தமிழர்கள் கனடா தேசத்தில் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிறார்கள். மிக விரிந்த அளவில் வணிகம் செய்கிறார்கள். அவர்களுடைய செல்வாக்கு என்பது கனடாவில் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. கனடாவின் வளர்ச்சிக்கு ஈழத்தமிழர்களுடைய பங்கு மிக முக்கியமானது. அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? எந்தெந்த நாட்டிலெல்லாம் தமிழர்கள் போய் அந்த நாட்டோடு இணக்கமாக இருந்திருக்காங்களோ அந்த நாடெல்லாம் வளர்ந்திருக்கு. இதைத்தான் நான் வரிசையா சொல்ல விரும்புறேன். தமிழர்களை வரவேற்ற நாடுகள் வளர்ந்திருக்கின்றன, தமிழர்களை ஒதுக்கிய நாடுகள் வர வளரவில்லை. இது ஒரு ஃபேக்ட். இந்த விஷயத்தை நாங்கள் பதிவு பண்ண விரும்புகிறேன். சீனா என்பது மிகப்பெரிய வல்லரசாக இருக்கிறது. தமிழர்களோடு இணக்கமாக இருந்த அந்த நாடு இன்னைக்கு ஒரு வல்லரசாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தமிழர்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. இதெல்லாம் ஏத்துக்கிறீங்களா? எஸ். இதுல கொரியா, ஜப்பான், சீனா இந்த மூணு நாடை எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணுமே பௌத்த நாடுகள். கொரிய தேசத்தினுடைய மொழிக்கு இலக்கணத்தை தமிழ் இலக்கணத்திலிருந்து தான் எடுத்திருக்காங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். கொரிய இலக்கணம் என்பது தமிழ் இலக்கணத்தை ஒட்டி வந்திருக்கு. சீனாவுடைய போதி தர்மர் போயிட்டு த்ரீ எம் சொல்லுவாங்க, மெடிசின், மெடிடேஷன், மார்ஷியல் ஆர்ட்ஸ். இந்த மூணு. மார்ஷியல் ஆர்ட்ஸுங்கிறது நம்முடைய களரி, மெடிடேஷன் நம்முடைய தியானம், மெடிசின் என்பது சித்த மருத்துவம். இந்த மூன்றையும் போதி தர்மர் எங்க எடுத்துட்டு போனாரு? சீனாவுக்கு எடுத்துட்டு போனார். இன்னைக்கு மெக்காவை நோக்கித்தான் இஸ்லாமியர்கள் கும்பிடுவாங்க. இந்த கொரியா, ஜப்பான், சீனா இந்த மூன்று நாட்டை சேர்ந்த பௌத்தர்கள் நம்முடைய பொதிகை மலை இருக்கின்ற திசையைத்தான் வந்து வணங்குவார்கள், தொழுவார்கள். இது நீங்க பெரிய விஷயமாச்சு, இதுக்கு நீங்க கரவொலி கொடுக்கணுமே. இந்த மூன்று நாட்டு பௌத்தர்களும் எதை நோக்கி தங்களுடைய வணக்கத்தை செலுத்துகிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய பொதிகை மலை. பொதிகை மலையில் இருந்த சித்தர்கள் வாழ்ந்த அது ஒரு புண்ணியமான பூமி அது. அதற்காக தமிழர்கள், ஒவ்வொரு தமிழர்களும் பெருமைப்பட வேண்டும். அப்ப இந்த மூன்று நாடுகளும் நமக்கு இணக்கமாக இருந்த நாடுகள். இங்க எல்லாத்துலயுமே நம்முடைய பங்கு அதிகமா இருக்கு. இந்த நாடுகள்லாம் வள வளர்ந்துருக்கு. தமிழர்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாடு வளர்ந்துரும். தென்கிழக்கு ஆசிய நாடுகளை தாண்டி ஆப்பிரிக்கா, மொரீஷியஸ், ரீயூனியன் இந்த நாடுகள் எல்லாமே வந்து பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. என்ன நமக்கு வந்து பர்மாலேருந்து நம்முடைய நகரத்தார்கள்லாம் விரட்டப்பட்டாங்க. இன்னைக்கு பர்மாவும் சிக்கல்ல தான் இருக்கு. இலங்கையிலையும் நமக்கு கடுமையான சிக்கல்லாம் ஏற்பட்டுச்சு. இன்னைக்கு இலங்கையும் பொருளாதாரத்தில் பெரிய அளவில் இல்லை. தமிழர்களை வரவேற்ற நாடுகள் எல்லாம் வளர்ந்திருக்கின்றன, தமிழர்களை வெறுத்த நாடுகள் எல்லாம் வளரவில்லை. இந்த வரலாற்று உண்மையை இந்த மாநாட்டில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். கம்போடியா நம்மளை வந்து கரம் நீட்டி வரவேற்கிறது. கம்போடியா நம்மை கரம் நீட்டி வரவேற்கிறது. கம்போடியாவிடம் நம்முடைய உறவை நாம் பலப்படுத்த வேண்டும். கம்போடியா மக்கள் நம்மை நேசிக்கிறார்கள், நாம் கம்போடியா மக்களை நேசிக்கிறோம். இதுதான் இந்த மாநாட்டுடைய மைய கருத்தை தவிர, நம்ம போர் செஞ்சோம், வெற்றி அடைஞ்சோம், அது யானை படை போச்சு, குதிரை படை போச்சு, காலாட்படை போட்டுச்சு, இதெல்லாம் வரலாற்று நிகழ்ச்சியில பின்னாடி பேசலாம். ஆனால் மையமான கருத்து என்பது தமிழர்களுக்கும் கம்போடிய மக்களுக்கும் ஒரு உறவை பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டுடைய கருத்து. அந்த விஷயத்துல சீனிவாசன் எடுத்து வச்சிருக்கின்ற இந்த மாநாடு என்பது உலக தமிழர்களின் நடுவிலே ஒரு மாபெரும் கருத்து புரட்சியை ஏற்படுத்த போகுதுங்கிறது மட்டும் நீங்க தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மெல்லாம் வந்து கீழடிக்கு முன்னாடி இருந்த தமிழர்கள் வேற, கீழடிக்கு பின்னாடி இருக்கிற தமிழர்கள் வேற. இன்னைக்கு நமக்கு தன்னம்பிக்கை வந்துருச்சு. சிவகளையில ஐயாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது வருஷம் முன்னாடி இரும்பு துருப்பிடிக்காத இரும்பை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப உலகம் நம்மை பார்க்க ஆரம்பித்து விட்டது. இன்றைக்கு உலகத்தின் பார்வையில் தமிழர்கள் மிகப்பெரிய மரியாதையுடன் வலம் வருகிறார்கள். அதே அளவில் கம்போடியா நம்மை நேசத்தோடு வரவேற்கிறது. கம்போடியாவுடன் நாம் நம்முடைய நேசத்தை வளர்ப்போம். இதுதான் இந்த மாநாட்டினுடைய மைய கருத்து என்று சொல்லிக்கொண்டு ஒரு அருமையான நிகழ்வினை நடத்தி இருக்கின்ற சீனிவாசன், ஞானசேகரன் இந்த இரண்டு புரட்சி தமிழர்களையும் உங்கள் சார்பாக, எனது சார்பாக என்னுடைய நன்றியை, பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.